வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம்ங்க. நாம் இன்றைக்கி பார்க்குற இளந்தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை ஏக்கராங்க. பாரு இதுதானுங்க. நல்லா பூராமே நாட்டு ம மரங்க, நாட்டு கன்றுங்க. ஒரு ரெண்டு வயசு ரெண்டரை வயசு இருக்குங்க. நல்லா வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி பூமி வடசரு கிழசில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க, சும்மா லேபர் தங்குற மாதிரி. பாருங்க வீடு. இதில் பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ரீ ஈபி இருக்குதுங்க, ரெண்டு கிணறு இருக்குதுங்க, ரெண்டு போர் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. கிணத்தை காட்டுறேனுங்க, பாருங்க கிணத்தை காட்டுறேனுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. வாஸ்துப்படி சல மூலையில் கிணறு இருக்குதுங்க. பாருங்க கிணத்துல தண்ணி மேலால் இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் இருந்துங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தாங்க ஒரு ஏக்கரா முப்பத்தி ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. முப்பத்தி ஏழு லட்ச ரூபாய்ங்கள ஃபிக்ஸ்டு இல்லைங்க. பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாமுங்க. ஏன்னா ஒரு குறைஞ்ச ரேட்டில் அதிக பூமி வாங்கலாமுங்க. வாட்டர் சோர்ஸ் ஆன பூமியும் கூடங்குது. நீங்கள் இதை க மற்ற இடமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு ப பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம்னு போயிட்டு இருக்குதுங்க. சுற்றிலுமே பென்சிங் இருக்குதுங்க. இது ஒரு நல்ல குறைஞ்ச ரேட்டில் நல்லா தோ ஒரு தோப்பு பார்க்க வாங்கலாமுங்க. இந்த தோப்பு பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.